Hello viewers, Mahanadhi new promo. Kaveri wait பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப நேரம் விஜய் வராதனால போயிடுவாங்க. அப்புறமா விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. காவேரி கிட்ட பேச ட்ரை பண்ணாலே காவேரி வரதில்லைச்சே. நான் எவ்வளோ ஆசைப்பட்டு விஜயை கூப்பிட்டேன், ஆனால் விஜய் இருந்துட்டு வரவே இல்லை. ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்னுடைய ஆசையும் கனவையுமே புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு காவேரி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. போயும் போயும் இவருக்காக நான் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் பாரு, என்ன சொல்லணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் டக்குன்னு அவங்களுக்கு வாமிட் வரும். உடனே போயிட்டு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வராங்க. காவேரி என்ன தடி மறைச்சிட்டு இருக்க, நான் பார்க்குறேன் உன் பாட்டுக்கு இருக்க, அப்புறம் உன் பாட்டுக்கு போகிற வர என்ன விஷயம் சொல்லி மறுபடியும் ஏதாச்சும் விஷயத்த மறைக்க போறியா? மறைச்சி மறைச்சி தான் இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்துட்டு இருக்க இந்த விஷயத்த. ஃபஸ்ட்டு என்ன விஷயத்த மறைக்கிறன்றதை சொல்லிட்டு சாரதா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி அதெல்லாம் ஒன்றும் இல்லைமான்றாங்க. இங்கே பாரு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை மறைக்கிற காவேரி, தயவு செஞ்சு விஷயத்த சொல்லு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. காவேரி என்னவோ விஷயத்த மறைக்கிறா, என்னன்றதை தெரியலன்ட்டு சாரதா ரொம்ப குழப்பமா இருக்காங்க. சாரதா காவேரி கன்சீவாக இருக்கிற விஷயம் தெரிய வந்தால் என்ன பண்ண போகிறாங்க? அந்த குழந்தைய பெற்றெடுக்க சொல்ல போகிறாங்களா, இல்லை அந்த குழந்தைய அபார்ட் பண்ண போகிறாங்களான்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.